போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்துக்கடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க இனிப்பு சீடை எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். வீட்டிலே ரெடி பண்ணலாம். கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் நீங்கள் வந்து கடையில் வாங்கலாம், வீட்டில் ஸ்டோர் பண்ண மாவு இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க. முக்கால் கப் வெல்லம் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து வெல்லத்தை பால் இது பாகு காய்ச்ச வேணாம், சும்மா கரைக்கிறக்காண்டி ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். அடுத்து எள்ளு வந்து ஒரு ஸ்பூன் போடுறக்காண்டி எடுத்திருக்கேங்க. இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து நம்ம வெல்லத்தை வந்து தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சிக்கிடுவோம். அளவு தண்ணியே ஊற்றுங்க, அப்போ தான் கரெக்டாக வரும் மாவு பிசைகிறதுக்கு. இவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம வந்து வெல்லத்தை வந்து காய்ச்சிக்கிறோம். ஃபஸ்ட்டு போது மூணு ஏலக்காய் சேர்த்து காய்ச்சிக்கோங்க. அவ்வளோதான். பாகு காய்ச்சுன்னு அவசியம் கிடையாது. நம்மளுக்கு வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். நம்மளுக்கு வெல்லம் வந்து கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வடிகட்டி இருத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து, இது ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டான வரும். நெய் தாராளமாக சேர்க்கலாம், அப்போ தான் மொறு மொறுன்னு வரும். இப்போ நல்லா எல்லாத்தையும் நம்ம கிண்டி விட்டுக்கிறோம். கிண்டி விட்டுட்டு உருண்டை பிடிச்சிக்கிடுவோம். நல்லா பிசைஞ்சாச்சு பாருங்கள். இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கிடுவோம். இந்த மாதிரி மீடியம் சைஸ் போதும். மீடியம் சைஸ் போதும், ரொம்ப பெருசாக வேணாம், வெடிக்கும். அதுக்காண்டி மீடியம் சைஸ் போதும். இந்த மாதிரி உருட்டி போட்டுக்கோங்க. மீடியம் சைஸ் உருண்டையாக உருட்டிக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் ஹீட் ஆகட்டும். நம்ம வந்து சீடையை பொரிச்சு எடுத்துடலாம். சூடேறிடுச்சு, நம்ம ஒன்று ஒன்றா போட்டுக்கிறலாம். அடுப்பை வந்து லோவிலே வைங்க, அப்போ தான் சீடை நல்லா வேகும். ப்ரெஸ் பண்ணி ஊ உருட்டுனீங்கன்னா சீடை வந்து வெறி வெடிக்கவே வெடிக்காது. நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா ஊட்டணும், உருட்டணும். அப்படின்னா வெடிக்கவே வெடிக்காது. பாருங்கள், வெடிக்கவே இல்லை ஒரு புட்டு கூட.